Hello friends, mister VOT Tamil. அன்பான கடகராசி நேயர்களே, ராசி மண்டலத்தில் நான்காவது ராசியான உங்களோட ராசியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ராசிக்கு நண்டை சின்னமாக கொண்டவர்கள் தாங்க இந்த கடகராசிக்காரர்கள். இதில் ராசியின் அதிபதி மனோகாரன் என்று அழைக்கப்படும் சந்திர பகவான். வானத்தில் எப்படி சந்திரன் வளர்ந்து தேய்கிறதோ அதே போல இவர்களோட மனநிலையும் அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கும். அன்பே வடிவானவர்கள். ஆனால் கோபம்னு வந்தால் ரொம்ப பெரிய சுனாமி போல மாறிடுவாங்க. 2025ஆம் ஆண்டு இறுதி மாதமான டிசம்பர்ல இவர்களுக்கு கிரக நிலைகள் என்ன சொல்ல வருது, இவர்களோட தனித்துவமான குணங்கள் இவர்களுக்கு கை கொடுக்குமா, இவர்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன அப்படின்றத விரிவாக நாங்கள் பார்ப்போம். கடகம் அப்படின்றது ஒரு நீர் ராசி. நீர் எப்படி தான் இருக்கும் பாத்திரத்திற்கு ஏற்றாற் போல தன்னோட வடிவத்தை மாற்றிக்கொள்ளுமோ அப்படி இவர்கள் இருக்கும் சூழ்நிலைக்கு ஏற்ப தங்களை மாற்றிக்கொள்வார்கள். இவர்களோட அடிப்படை குணமே பார்த்தீங்கன்னா பாசம் தாங்க. இவங்க பாசம் ஒரு குடும்பத்து மேலே இவங்க ரொம்பவும் பாசம் இருக்கும். இவர்களோட உலகமே பார்த்தீங்கன்னா குடும்பம்தான். வெளி உலகத்தில் எவ்வளோ பெரிய பதவியில் இருந்தாலும் வீட்டுக்கு வந்துட்டா ஒரு சாதாரண தாயாகவோ தந்தையாகவோ மாறிவிடுவார்கள். இவர்களோட உணர்வு பூர்வமாக இவர்களோட ரொம்பவும் உணர்வுபூர்வமானவங்க. இவர்கள் மூளையை விட அதிக மனசாட்சியை கொண்டு செயல்படக்கூடியவர்கள். இவர்கள் மூளை சொல்றதை கேட்கறதை விட மனசு சொல்றதை கேட்டு அதை கேட்டபடி செயல்படுபவர்கள் இவர்கள் தான். எந்த ஒரு கஷ்டத்தையும் பார்த்தாலும் உடனே கண் குழங்கக்கூடியவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கடகராசிக்காரர்கள் தான். இவரோட ஞாபக சக்தியை பொறுத்த வரைக்கும் யானை பலம் இவர்களுக்கு இருக்கும். யானை எப்படி எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்குமோ அதே மாதிரி யானையோட ஞாபக சக்தி உங்களுக்கு இருக்கு. 10 வருடங்களுக்கு முன்பு நீங்க சொன்ன ஒரு வார்த்தையை கூட இவங்க மறக்காம இப்போ இவங்க திரும்பவும் கேட்பாங்க. இவங்களோட முக்கியமான ஒரு உள்ளுணர்வு என்னன்னா, இவங்களோட ரொம்ப பெரிய பலம் என்னன்னா இவங்களோட உள்ளுணர்வு. அதாவது ஆறாவது அறிவு மிக அதிகம் பெற்றவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கடகராசிக்காரர்கள் தான். ஒருவரை பார்த்த உடனே அவர் நல்லவரா கெட்டவரா அப்படின்ட்டு கணிச்சிடுவாங்க. அதே போல நடக்க போவதே முன்கூட்டியே உணரும் சக்தி இவர்களுக்கு உண்டு. வீட்டுக்கு வந்தவர்களுக்கு வயிறார சோறு போடுவது அவர்களுக்கு நிகர் இவர்களை. ஏன்னா அன்னதான பிரபுக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கடகராசியை சேர்ந்தவர்களாக தான் இருப்பாங்க. நண்டு எப்படி தன் இரையை கவ்வி பிடித்தால் விடாதோ அதே போல ஒரு இலக்கை நிர்ணயித்து விட்டால் அதை அடையும் வரை ஓயவே மாட்டார்கள். இவர்களோட பலவீனம்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் நீலவானில் இல்லாத அமாவாசை நாட்கள் இவர்கள் மிகவும் சோர்வாக காணப்படுவார்கள். சிறிய தோல்வியை கூட தாங்கிக் கொள்ள முடியாமல் முடங்கி போவார்கள். ஒரு கசப்பான மனநிலையை நினைத்து நிகழ்கால மகிழ்ச்சியை கெடுத்து கொள்ளக்கூடிய நபர்கள் எல்லாம் இந்த கடகராசிக்காரர்கள் தான். எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு பாதுகாப்பின்மையை உணரும் இவர்கள் எப்பொழுதுமே இருக்கும் பணத்தை அதிகமாக சேமிக்க வேண்டும் அப்படின்ட்டு கவலைப்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த டிசம்பர் மாதம் 2025 இவர்களோட கிரக நிலை எப்படி இருக்க போகுது தெரியுமா? டிசம்பர் மாதம் 2025 கடகராசிக்கு ஒரு கலவையான மாதம்.
ஆனால் ஆன்மீக பக்குவம் தரும் ஒரு மாதமாக இருக்க போது. அந்த கிரகநிலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக சனி பகவான் உங்கள் ராசியில 9ஆம் இடத்துல மீன ராசியில பாக்கியஸ்தானத்துல சஞ்சரிக்கிறாரு. இது மிகவும் சிறந்த நிலை. தந்தை வழி உறவுகள் மூலியமா ஆன்மீகத்தை வளர்க்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். 12ல குரு இருப்பதனால் வேலை காரணமாக வெளியூர் அல்லது வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் பலருக்கு அமையும். நீண்ட நாட்களாக இடமாற்றம் கேட்பவர்களுக்கு அது கிடைக்கும். அலுவலகத்துல பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல ராகு இருப்பதனால அஷ்டம ராகு அலுவலகத்துல உங்களுக்கு தெரியாமலேயே உங்களை பத்தி வதந்திகள் பரலாம். எனவே சக ஊழியர்களிடம் ரகசியங்களை பகிர வேண்டாம். உங்க வேலையை மட்டும் கவனமா செய்வது நல்லது. 9ஆம் இடத்துல சனி உங்களுக்கு பங்களிப்பதனால பழைய வாடிக்கையாளர்கள் உங்களை தேடி வருவார்கள். ஆனால் புதிய முதலீடுகளை செய்யும் பொழுது ஆவணங்களை சரிபார்த்து செய்வது ரொம்பவும் நல்லதாக சொல்லப்படுதுங்க. பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னா குரு 12ல இருப்பதனால செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். ஆனால் அந்த வீண் செலவாக இருக்காது. வீடு கட்டுதல், திருமணம் அல்லது கல்வி, ஆன்மீக சுற்றுலா போன்ற சுய செலவுகளா, அதாவது சுப செலவுகளா இருக்குங்க. அஷ்டம ராகுவால திடீர் பணம் தேவை ஏற்படலாம். ஏற்கனவே கையில் இருக்கும் பணத்தை யாருக்காவது கடனாக கொடுத்தீங்கன்னா கொடுக்கவே கொடுக்காதீங்க. கொடுக்கல் வாங்கல் திரும்ப வருவது ரொம்ப கடினமாக இருக்கும். ஷேர் மார்க்கெட்டில் பெரிய முதலீடுகளை தவிர்ப்பது ரொம்பவும் நல்லதாக இருக்குங்க. 2ஆம் இடத்துல வாக்குஸ்தானத்துல கேது இருப்பதனால உங்க பேச்சு குடும்பத்துல தவறாக புரிந்து கொள்ளப்படலாம். மௌனமே காப்பது ரொம்பவும் நல்லது. அதாவது இந்த மாதத்துல நீங்க ரொம்பவும் மௌனமா இருப்பது நல்லது. சிறு சிறு ஊடல்கள் வந்தாலும், அதாவது கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு ஊடல்கள் வந்தாலும் 9ஆம் இடத்துல சனியின் அருளால பெரிய பாதிப்பு எதுவும் வராது. விட்டு கொடுத்து செல்வது ரொம்பவும் நல்லது. குருவின் பார்வையால வீட்டில் தடைப்பட்டிருந்த சுபகாரியங்கள் மீண்டும் பேச்சுக்கு வரும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க ரொம்பவும் அக்கறையா இருக்கணும். உடல் உபாதைகள் நிறைய ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா 8ல ராகு, 12 இந்த குரு இருப்பதனால நீர் சம்பந்தப்பட்ட நோய்கள், அதாவது சளி, காய்ச்சல், ஒவ்வாமை, அலர்ஜி, அதாவது செரிமான கோளாறுகள் ஏற்படலாம். தூக்கமின்மை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதாவது தேவையற்ற சிந்தனைகளால் தூக்கமின்மை பிரச்சனைகள் வரலாம். இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டிற்கு வெளிநாடு செல்ல முயற்சிக்கும் மாணவர்களுக்கு விசா கிடைப்பதில் இருந்த தடைகள் நீங்கும். படிப்புல கவனம் சிதறல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால தியானம் செய்வது ரொம்பவும் நல்லது. நீங்க வழிபட வேண்டிய தெய்வங்களாக சொல்லப்பட்டிருக்கிறது என்ன தெரியுங்களா? கடகராசியில் சந்திரனின் ஆட்சி இருப்பதனால நீங்க வழிபட வேண்டிய முதன்மை தெய்வமா அம்பாள் சொல்லப்பட்டிருக்குங்க. அதாவது இஷ்ட தெய்வம் ஸ்ரீ அபிராமி அம்பாள். திருக்கடையூர்ல நீங்க கடகராசிக்காரர்கள் ஆயுள் மற்றும் ஆரோக்கியத்தை காக்கும் சக்தி அபிராமி அன்னைக்கு உண்டு. அதனால அமாவாசை தோறும் அபிராமி அந்தாதி பதிப்பது உங்களோட பயத்தை போக்குங்க. அதே போல துர்க்கை வழிபாடு, ராகுவின் தாக்கத்தை குறுக்க ராகு கால துர்க்கை பூஜை வழிபாடு செய்யுங்க. அதாவது எலுமிச்சை தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது மிகவும் சிறந்த பரிகாரமா சொல்லப்பட்டிருக்குங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திங்கள் கிழமைகளில் தஞ்சாவூர் அருகில் இருக்கக்கூடிய சந்திரனுக்குரிய பரிகார ஸ்தலம், அதாவது தஞ்சாவூரில் பரிகார ஸ்தலம், சந்திரனுக்குரிய பரிகார ஸ்தலம் இருக்குது. அந்த தலத்தில் போயிட்டு நீங்கள் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய மனக்குழப்பங்கள் நீங்கும், ஒரு தெளிவு பிறக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திருப்பதி வெங்கடாச்சலபதி கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் உகந்த தெய்வமாக சொல்லப்பட்டிருக்குங்க. அதனால் செல்வத்தை கொடுக்கும் திருப்பதி வெங்கடாச்சலபதியை நீங்கள் வழிபடுவது ரொம்பவும் நல்லது. அடுத்ததாக மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அவர்களுக்கு அமாவாசை அன்று அங்கு சென்று வழிபட்டு வருவது உங்களோட குலதெய்வ அருளை அது பெற்று தரும். நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்களாக சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குங்க. டிசம்பர் மாதம் 2025 இந்த சில பரிகாரங்களை நீங்கள் செய்யலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா பால் தானம். திங்கள் கிழமைகளில் ஏழை எளியவர்களுக்கு அல்லது கோவிலுக்கு பால் தானம் கொடுப்பது சந்திரனின் அருளை உங்களுக்கு கூட்டித் தரும். ரெண்டாவதாக தண்ணீர் பந்தல், அதாவது 12ல குரு இருப்பதனால தாகத்தோடு இருப்பவர்களுக்கு தண்ணீர் வாங்கி கொடுப்பது உங்களுக்கு ரொம்பவும் ஒரு புண்ணியத்தை சேர்க்கும். மூன்றாவதா காகத்துக்கு உணவு வைப்பது. 9ல சனி இருப்பதனால தினமும் காகத்துக்கு எள் கலந்த சாதத்தை வைப்பது முன்னோர்களின் ஆசையை உங்களுக்கு பெற்றுத்தரும். கடகராசி அன்பர்களே, 2025 டிசம்பர் மாதம் பொருளாதார ரீதியாக செலவுகளை வைத்தாலும் ஆன்மீக ரீதியாக உங்களை உயர்த்தி வாழ்க்கையில அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தும் ஒரு மாதமா அமையப்போது. அஷ்டம ராகுவை கண்டு பயப்பட வேண்டாம். 9ல் இருக்கும் தர்ம வள்ளலான சனி பகவான் உங்களை காப்பாற்றுவார். உங்கள் தாயுள்ளத்தோடு இறை நம்பிக்கையோடு இந்த மாதத்தை எதிர்கொள்ளுங்கள். உங்களுக்கு வெற்றி நிச்சயம் கிடைக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.